சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1936ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ராஜா தேசிங்கு என்ற படமாகும். இந்த கதை வரலாற்று வீரர் தேசிங்கு ராஜாவை பற்றியது. இது 1930ஆம் ஆண்டுகளுக்கு முன்பே மேடை நாடகமாகவும் தெருக்கூத்தாகவும் பெரிய அளவில் வெற்றி பெற்ற கதை என்பதால் இதை படமாக்க ராஜேஸ்வரி டாக்கீஸ் முடிவு செய்தது. நாடக வடிவிலிருந்து திரைமொழிக்கு மாற்றம் செய்யப்பட்டு ராஜா சந்திரசேகர் என்ற இயக்குனரால் இயக்கப்பட்டது. எம் பாலுசாமி இசையமைத்திருந்தார். பாடல்களை மதுரை பாஸ்கரதாஸ் எழுதியிருந்தார். ஒளிப்பதிவை ஒய்டி சர்போதர் செய்திருந்தார். இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், செஞ்சியை ஆண்ட ராஜா தேசிங்கின் வீரத்தையும் ஆட்சியையும் பற்றியது. ஆற்காடு நவாப் ஹைதுல்லா கான் செஞ்சியை கப்பம் கேட்க இதனால் இருவருக்கும் போர் மூள்கிறது. இறுதியில் தேசிங்கு ராஜா வீரமரணம் அடைகிறார். இதுதான் இப்படத்தின் கதை சுருக்கம். ராஜா தேசிங்கை திரையில் ஒளிரச் செய்த நடிப்பு நட்சத்திரங்கள் T K. Sundarappa, V S. Mani, S. Ramachandran, R. Balasubramaniam, M. Lakshmi, K R. Saradammal, R. Rukmani, Leelabai ஆகியோர் நடித்து இத்திரைப்படத்தை வெற்றி படமாக்கியிருக்கிறார்கள். இப்படத்தில் நடனமணி ருக்மணி தேவி அவர்களின் நடனம் இப்படத்தில் கூடுதலாக காண்பிக்கப்பட்டதால் இதற்காகவே ரசிகர்கள் கூட்டம் இந்த படத்தை பல தடவை பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு 1960ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து இதே பெயரில் படமாக இந்த படம் வந்திருக்கிறது. அதை அந்த வருட வரிசை பட வரிசையில் பார்ப்போம். அடுத்ததாக ருக்மணி கல்யாணம் என்ற திரைப்படத்தினை பற்றி பார்ப்போம். தஞ்சை வெங்கடேஸ்வரா பிக்சர்ஸ் தயாரித்த இந்த படம் மகாபாரத கதையின் ஒரு பகுதி படைப்பை கதைக்களமாக கொண்டது. பால் சந்திர பெந்திரேகர், பாபுராவ் கண்டேகர் என்ற வடநாட்டவர்கள் தயாரித்து இயக்கிய இத்திரைப்படம் தமிழ் மொழியில் வெளியான முதல் ருக்மணி காதல் கல்யாண கதையை கொண்ட திரைப்படம் இதுதான். மாஸ்டர் எஸ் ராஜம் கிருஷ்ணனாகவும் எம் எஸ் விஜயால் ருக்மணியாகவும் நடித்தார்கள். இந்த படம் இவர்களின் ஜோடி பொருத்தத்திற்காகவே மிகவும் அதிகமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆர் துரைசாமி ராஜு பலராமனாகவும், டி ஆர் மணி ருக்மணியாகவும், எஸ் பாலசுப்பிரமணியம் சிசுபாலகனாகவும், எம் எம் சுந்தர் நாரதராகவும், ஜோகர் ராமுடு சுபேதராகவும் நடித்த இந்த ருக்மணி கல்யாணம் 15,638 அடியில் எடுக்கப்பட்டு திரைக்கு வந்து சரியாக ஓடாமல் போய்விட்டது. பிறகு மன்னார்சாமி என்ற நகைச்சுவை படத்தினை எடுக்கப்பட்டு அதனை இதனுடன் இணைத்து படத்தை மீண்டும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் பின்பு ரசிகர்கள் இத்திரைப்படத்தை கண்டு ரசித்ததாக தகவல்கள் இருக்கின்றன.
ருக்மணி கல்யாணம் திரைப்படத்தின் பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. காதல், ஊடல் போன்ற காதலின் உண்மையான நவரசங்களை எடுத்துரைத்த பாடல்களாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட பாடல்கள் இவை. இவற்றின் பாடல் வரிகளையும் அன்றைய பாடல் புத்தகத்தின் பக்கங்களையும் மேலே உங்களுக்காக குறிப்பிட்டிருக்கிறோம். இப்படத்தின் பாடல்களை கேட்க விரும்புபவர்கள் இணையதளத்தில் சென்று கேட்கலாம். இப்படத்தில் கதாநாயகியாக நடித்த எம்.எஸ். விஜயாளுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் உருவானது. அடுத்ததாக இதே 1936ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் வரிசையாக அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.